திருப்பிட்டார் நண்பர். ரெண்டு ஊருக்கு பஸ் இருக்குது, குண்டூஸ், மசாரி ஷெரீஃப். நம்ம மசாரி ஷெரீஃப் தான் போகிறோம். அப்படி என்ன ஸ்பெஷல் அங்கே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த ஹிந்துகுஷ் மலைத்தொடரை தாண்டி நார்தன் ஆப்கானிஸ்தானுக்குள்ள பிளெயின்ஸில் வந்துட்டோங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட கடல் மட்டத்துலேருந்து கொஞ்சம் மாறிடுச்சு பாருங்கள். மணி பதினொன்று தான் ஆகுது, அரை மணி நேரம் தான் ஆச்சு. அந்த பச்சை பசேல் புல்வெளிகள் எப்படி இருந்தது இங்கே பாருங்க. மறுபடியும் ஒரு கால் எடுத்து வைத்து விட்டோம். அடுத்த நாள் மதியம் ஒரு மணி கரெக்டாக வந்துட்டோம். ஓகே ஓகே, ஹலோ, கிடச்சிருச்சு. போயிட்டுருக்கோம் அந்த சென்டருக்கு. ஒரு ஹோட்டல் பார்த்து வச்சுருக்கேன். ஆன்லைனில் ரிவ்யூ படித்தேன், சீப்பாக இருந்ததுன்னு போட்டு இருக்குது. நம்ம ஹோட்டல் இதாங்க. புக்கெல்லாம் பண்ணல, போய் தான் பேசி தான் புக் பண்ணோம். புக்டி கெஸ்ட் ஹவுஸ் பார்த்தீங்களா, இதான். ஸோ என்ன ஆப்கான் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸும் போட்டாச்சு. துன்பன் இந்த மெசாரி ஷெரீஃபை சுற்றி பார்க்கலாங்களா? வாங்க. மருமகன் சன்னின்லா மற்றும் கசினான அலி ஹஸ்ரத் அலியோட ஷ்ரைன் தாங்க இங்கே இருக்கு. ஸோ சிரிச்சிட்டு இருக்காங்க லோக்கல்ஸு. ஸோ இது ஒரு பெரிய பார்க் மாதிரியும் லோக்கல்ஸ் வந்து அங்கே பாருங்கள் தண்ணியெல்லாம் இருக்குது, என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாமே டைல்ஸ் தான் பாருங்க. எந்த அழகாக அழகாக வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அழகாக பெயிண்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக. இங்கே வர்ற மக்கள் அந்த புறாக்களுக்கு தேவையான உணவுகள்லாம் வாங்கி போடுவாங்க.
You,
I am fine, how are you? What's your name?
uh, what is your name, Mustafa?
Safa. My name is Kumar.
Uh, Kumar. Um, my name Money, Money, Money.
Oh, money கேட்குறாங்களா? ஏதாவது சரி வாங்கிக்கிங்க, ஓகேவா? Okay, happy. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஸ்டஃபிங்கெல்லாம் வச்சு எண்ணெயில் பொரிச்சு தராங்க. உருளைக்கிழங்கு போண்டா மாதிரியே இருக்குது பாருங்க. What is one name? Puri தான், ஒரு வித்தியாசமான பூரி, ஸ்டஃபிங் பூரின்னு வச்சுங்களேன். Thank you. எங்கே உட்காந்து சாப்பிட்லாம். Thank you. வந்து மோர் குடிக்கலாம். அடுத்தது வந்து அஷாக் மண்டு. மண்டுன்னு இருக்கு, இங்கே இருக்கு மண்டு. ஸ்டஃப்டு டம்ப்ளிங்ஸ் ஃபில்டு பயிர் நம்பிருச்சுன்னா பாருங்க, தயிர் போடுறாங்க, சுண்டல் போடுறாங்க. மண்டு சின்னமென்ன சாரிங்க, உள்ளுக்குள்ள வெங்காயம் தாங்க ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க. இது வெஜ் ஆகி போச்சு கடைசியில். இது பேர் என்ன? முட்டைக்கோஸ் போட்டு ட்ரிங்க் டுவெண்ட்டி யோகா ஆப்கானி நல்லா இருக்கு. லைட்லாம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. அந்த மெயினாக அந்த மினரேட்ஸு. சரி, முடிய வரும்போது பார்த்துக்கலாம். இங்கே வந்து ஊரில் இது வந்து சாப்பிடலன்னா சாப்பிடாம எப்படி வச்ச கொஞ்ச நேரத்தில் இதாகிடுச்சு பாருங்க. ஃப்ளேவர் பாருங்க. ஆடா டா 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 டா. ஆர்டர் பண்ணிட்டேங்க. ஆட்டு ஈரல் நமக்கு ரொம்ப பிடிச்சது. இங்க பாருங்க, ரெண்டு ஆட்டு ஈரல், ரெண்டு ஆட்டு நல்லதாக தான் சாப்பிட்றாங்க. சரி, நமக்கு ஆல்வேஸ் பிடிச்ச ஆட்டு ஈரல் முதல்ல. இதை அப்படியே கையோட வச்சு சாப்பிட்ற பாருங்க.